எம்மா கிளம்பிட்டியாமா? எவ்வளவு நேரம் ஆக்கிட்டு இருக்க? என்ன என்ன வாரே வாரே. எவ்வளவு நேரம் இந்த சேலையை கட்டிட்டு உட்கார்ந்து இருக்கிறது? சேலையா இருக்கு, வாமா சீக்கிரம். ஏன் வார மட்டி தலைய டிசைன் ஆட்டி கட்டிட்டு இருக்க மட்டி. என்னத்த டிசைன் ஆக்கி? சீக்கிரம் வாரி என்ன போட்டுமா. ஏ அம்மா அம்மா அப்பனுக்கு மிச்சம். அவர்தான் கடந்து குதிச்சு போயிட்டு தலை எப்படி இருக்கு? எம்மா அசோசியேஷன் மீட்டிங் தானே போறோம், நீ என்னத்துக்கு இப்படி தலை இப்படி மாடல் மாடலா கட்டிட்டு வந்திருக்க? ஏட்டி அந்த மீட்டிங்ல தான் எல்லாவளும் மினிக்கிட்டு மினிக்கிட்டு வருவாளுவா. எப்படி அம்மா நல்லா இருக்கனா? நல்ல நெத்தி சுட்டியெல்லாம் வந்து. ஏம்மா இந்த காலத்துல யாருமா நெத்தி சுட்டியெல்லாம் வைக்க? ஏட்டி அந்த போன்ல ஊட்டுவ பாத்தி இவ்வளவு நேரம் கெட்டி இருக்க மண்டைய புடிச்சி இப்படி சொல்லுத. சரி சரி வா வா, நல்லா தான் இருக்கு வா. ஒரு போட்டா எடுட்டி அம்மைய. எம்மா எம்மா ஸ்டேட்டஸ் எல்லாம் போடாதம்மா, இது தலையை பார்த்தா சிரிப்பு சிரிப்பா வருது. ஏன் பியாதி எடுப்பாள எவ்வளவு நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு மேல மண்டையவே இருந்து சொரிஞ்சிட்டு இருந்திருக்க. ஏடி நல்லா இல்லையா? அவுத்து வேற தலை கட்டிட்டா நேரம் ஆயிட்டு. எப்பவுமே கேட்ட மாதிரி கேட்டுட்டா போ. நல்லா வேலை சிரிப்பா வருது. பியாதி எடுப்பா எப்பவுமே கேட்ட மாதிரி கேட்டதுக்கு நான் எனக்கு இப்படி மேக்கப் போட்டுட்டு வரேன், வேற மாதிரி கட்டிட்டு வரேன். போன்ல ஒரு நாலஞ்சு தலை பார்த்து வச்சிருக்கேன். ஏம்மா நெத்தி சுட்டி மட்டும் வைக்காம கட்டிட்டு வா. இரு இரு ஒரு பத்து நிமிஷம். கொஞ்சம் எனக்கு தலை. அது எங்க அப்பா குள்ளது எங்க அப்பா மண்டை கிடிக்கிறது வச்சிருக்காரு, வெள்ள முடி தெரியாம இருக்கிறதுக்கு. வா நேரம் ஆகுது. ஆமா நீ டான்ஸ் கொண்டு வா. ஆமால மலையாள பாட்டு. ஏடி நிறைய போட்டி எல்லாம் உண்டு மாட்டி, பிரைஸ் எல்லாம் கொடுப்பாங்களா? ஏடி ஜாலியா இருக்க போது இன்னைக்கு ஃபங்க்ஷனே. ஆமா இத டான்ஸுக்கு நாங்க எப்படி பிராக்டிஸ் பண்ணிருக்கோம் தெரியுமா? ஜம்முன்னு ஆடுவோம் பாரு. சரி சரி போ போ, போய் முன்னாடி சீட்டு பிடிக்கணும். இங்கிதடிக்கடி சிட்டு குஞ்சு பஞ்சார ரூபன குஞ்சுகளும். சீ ஏடி என்னத்தப்பா கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுத? ஏல இதுக்கு பாட்டுல இங்கிதடிக்கடி சிட்டு குஞ்சு பஞ்சார ரூபன குஞ்சுகளும். இது இது பாட்டு டான்ஸ் ஆடுவோம் பாரு நீ.
அசோசியேஷன் மீட்டிங்க்கு வருகை தந்திருக்க எல்லாருக்குமே வணக்கம். இன்னும் ஊர்ல இருந்து பாதி பேர் வரலையே. உங்களுக்காண்டி நிறைய கலை நிகழ்ச்சிகள்லாம் நடக்க போகுது.
என்னத்தெல்லாம் திடீர்னு மீட்டிங் கிட்டிங்லாம் போட்டு போட்டியெல்லாம் வைக்குதானுவலா? என்னவோ பணம் பார்க்க போறான்னு நினைக்கேன்.
அதேதான் நானும் அதேதான் நினைச்சேன். ஒண்ணு தண்ணிக்கு பைசா கூட்டுவானுவோம், இல்லைன்னா வேற என்னத்தையோ கெட்ட போறேன், ஆளாளுக்கு கொஞ்சம் பணம் தாங்கன்னு கேட்பானுவோம். இதுக்குத்தான் இந்த மீட்டிங்கு. நான் நினைச்சது தானே நீ சொல்லுத. சரி என்னதான் நடக்குன்னு பாப்போம். போட்டி டான்ஸ் பாட்டு எல்லாம் வைக்கலான்னு வரல, கொஞ்சம் பொழுதையாவது போக்கிட்டு போவோம்.
தாயாக மாறிடுவாய் உனக்காக அன்பே. என்னது டீ பேசாம இரு, அவன் சொல்லத கேட்கட்டுமே. ஐயே யாச்சி, பாட்டு பாட்டுக்கு நானும் உண்டு, அதான் பிராக்டிஸ். ஐயா அங்க தனியா போய் நின்னு பாடுட்டி, இங்க வந்து நின்னு ஊழ விட்டுட்டு கிடக்காத.
யாருக்காவது போன் நம்பர் இருந்தா எல்லாரையும் வர சொல்லுங்க. டைம் ஆகுது இல்ல, சீக்கிரம் போட்டியெல்லாம் வைக்கணும், பாட்டெல்லாம் பாடணும், டான்ஸ் எல்லாம் ஆடணும். வர சொல்லுங்க ஃபாஸ்டாட்டு.
எவ்வளவு நேரம் மட்டும் ஆக்கிட்டு கிடக்காந்த பத்து போன போட்டு கூப்பிடாம
போன்ல சார்ஜ் இல்லாச்சி, புள்ளைய தூக்கிக்கிட்டு வரேன். அவர் வேற கொண்டு போயிட்டார் அந்த புள்ளைய.
அவன் கழுகு இவ்வளவு கொண்டுகிட்டு தான் நாங்க திரியணும். எவ்வளவு நேரம் ஆக்கிட்டு கிடக்க வருவ நம்ம போக முடியும். இந்த சிரிக்க இடமும் தரமாட்டாளுவோ, நெருக்கிட்டு கிடப்பாளுவா. என்னத்துக்கு மீட்டிங் கீட்டிங்லாம் வைக்காங்களோ, போட்டிக்கிட்டே எல்லாம் உண்டு, டியானிசி எல்லாம் உண்டுன்னு சொல்லுகாள். வாட்டி முன்னாடி இடத்த பிடிக்கணும் வா. கோமாளி மாதிரி வந்திருக்க. ஏம்மா அந்த பூவை எடுத்து வச்சுட்டு நெத்தி சுட்டி போட்டுட்டு அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு தலையை கட்டுன்னு சொன்னேன். பூவை எடுத்து வச்சுட்டு எம்மா அம்மா பொம்பளைகளுக்கு அழகே பூ பொட்டுன்னா பூவை எடுத்து வச்சுக்கிட்டு நான் எங்க போறதுக்கு? எது பூ முளை எழுபது ரூபா, எழுபது ரூபா அள்ளி பறிக்கு வாங்கி வச்சிருக்கேன், நீ எங்க கொண்டு போன? வா வா, அழகா இருக்கான்னு மட்டும் பாரு, மத்தது ஒண்ணும் நீ பாக்காண்டா. சிரிப்பு தான் வருது உன்னைய பார்த்தா. சரி வா போவோம், சீக்கிரம் வாமா. எனக்கு இந்த சேலையை கட்டிட்டு நிக்கவும் முடியல, உட்காரவும் முடியல. இது போட்டியெல்லாம் தருவாவில மட்டி பரிசெல்லாம் உண்டுமா, எல்லாத்துலயும் சேர்ந்து பரிசை வாங்கிட்டு வந்துடணும். கிண்ணியோ தட்டோ நமக்கு தான் அவ்வளவும் கிடைக்கணும். தருவாவ தருவாவ வா. ஊதா அழகா இருக்க மட்டிட்டு எவ்வளவு சேர் போட்டிருக்கு பாரு. நீ மகேஷ் நான் டான்ஸ் ஆடணும்ல, கொஞ்சம் பயமா இருக்கு எனக்கு.
ஆளுகளுக்கு முன்னாடி வாராள பாரு. இங்க ஏற்கனவே நாலு சீட்டு தான் போட்டிருக்கானுவா, இடம் இல்லாம கீழே உட்கார போறா.
நல்ல வேளை ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணல.
சேர் கொஞ்சம் குறைவா தான் போட்டிருக்கு. எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் நெருங்கி நெருங்கி அட்ஜஸ்ட் பண்ணி இருங்க. அதுக்கப்புறமா நம்ம போட்டியெல்லாம் தொடங்குவோம், சரியா? யாரும் வருத்தப்படாதீங்க. அசோசியேஷன் மெம்பர் மேல வந்து இப்போ என்னெல்லாம் நடக்க போகுது, என்ன ஏதுன்னு எல்லாமே சொல்ல போறாங்க. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் முத முதல்ல பாட்டு ஒண்ணு பாட போறாங்க. உங்க கூட்டத்துல இருந்து தான் யாராவது ஒருத்தர் பாட வரணும். இவங்க அவங்கன்னு நாங்க சொல்ல மாட்டோம், வந்து பாடுங்க, பிரைஸ் எல்லாம் கொடுப்போம்.
ஐயையையைய, இடமே இல்லையாட்டி என்ன இருக்கு நாலு சேர போட்டிருக்கானுவா.
இருக்க இடத்துல உட்காருங்க ஆச்சி. ஏன் அப்பு ஒரு புள்ளதான் இருக்கு, இன்னொன்னு எங்க அம்மா வீட்டுல கொண்டு விட்டுட்டு வந்துட்டானோ. ஏச்சி நீங்க உட்காருங்க.
ஏட்டி கொஞ்சம் தள்ளி உட்காரு, நெருங்கி நெருங்கி உட்காரு, அவன்கிட்ட போய் உட்காரு. எப்படி ஆம்பளை கிட்ட போய் நெருங்கி இருக்க முடியும்? வாங்க கொஞ்சம் கூட உட்காருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கிழவி கூட வந்தாச்சு. அவங்க என்னத்த கிடந்து மினிக்கிட்டு இருக்கா? ஏப்பா எப்பா சீக்கிரம் தொடங்குங்க.
ஆமா, எவ்வளவு நேரம் இப்படியே உட்கார்ந்து இருக்கிறதுக்கு தொடங்குங்க.
அசோசியேஷன்னா என்னது? அனைவரும் ஒன்னாக இருக்குவதுதான் அசோசியேஷன். இன்னைக்கு எதுக்கு இந்த மீட்டிங் நம்ம நடத்திருக்கோம்னா, எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், நம்ம தெரு மக்கள் எல்லாரும் நிம்மதியா இருக்கணும்னு நடத்திருக்கோம். இதுல வந்து முதல்ல பாட்டுல இருந்து தொடங்குதோம். பாட்டு பாடி, couple dance, couple programs, couple கேம்ஸ்னு எல்லாமே உண்டு. எல்லாத்துலயும் எல்லாரும் கலந்துக்கிடுங்க. நம்ம அசோசியேஷன் மூலமா கிடைச்ச பைசால எல்லாருக்கும் கிஃப்ட் எல்லாம் கொடுக்கப்படும். யாராவது ஒருத்தங்க வாங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க. கடவுள் வாழ்த்து பாடுங்க. சின்ன பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க வாங்க, ஒரு பாட்டு பாடுங்க.
எல்லாரும் இங்கதான் இருக்குது போல. யாச்சி எப்ப வந்தியா? புது சேலையெல்லாம் கட்டிட்டு வந்துரு. அதான் ஞாபகம் போச்சு.
ஐயா ஐயா பத்ராளி, ஏடே இது என்னத்த தலையெல்லாம் கட்டிக்கிட்டு மாயத்துல வந்திருக்கா? பத்து
எப்பா அம்மா அம்மா மூஞ்ச பாரு.
அம்மை அம்மை அறிவு கிட்டவா? ஏடே எங்க எவ்வளவு நேரம் கூப்பிட்டு இருக்கேன், எங்க கதை விட்டுட்டு இருக்கேன் பாரு. பத்து மோர கணக்க வந்திருக்க பாரு, மோர கணக்க அழகி போட்டியா நடக்குது.
லகு, என்னட்டி தலையெல்லாம் ஒரு சைஸா விட்டுருக்கா.
எம்மா யாச்சி எப்படி இருக்குது? மேக்கப் எவ்வளவு நேரம் இருந்து போட்டிருக்கேன் தெரியுமா?
எக்கா அழகா இருக்குது எக்கா பாக்குதுக்கு.
சத்தியமாட்டா சொல்லுத வள்ளி. ஏற்கனவே முதல்ல நெத்தி சுட்டிலாம் வச்சு கெட்டுனே. அப்புறம் இவாதான் நல்லா இல்லம்மா கண்ணு உளுந்துரும், எல்லாவளும் ஏதாவது சொல்லுவாளுவோ அப்படின்னா அதற்கு ஓபன் கேர்ல வந்திருக்கேன். எப்படி ஓபன் கேர் எனக்கு செட் ஆகுவா? லே மகேஷ், பிளவரால பாட போறா பாரு. லே நம்மளும் போவோம்ல. அவ மட்டும் எல்லாத்துலயும் சேர போறேன்னு நினைக்கேன். டான்ஸுக்கும் உண்டு அந்த பிள்ளை. வா நம்ம அடுத்த பாட்டு பாடுவோம். ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தெய்வம் என்று போற்றுவோம். ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தெய்வம் என்று போற்றுவோம். ஒருவனே தெய்வம் என்று போற்றுவோம். பாவம் என்ற கல்லறைக்கு பல வழி, என்று தர்மதேவன் கோவிலுக்கு ஒரு வழி, ஒரு வழி. இந்த வழி ஒன்றுதான் எங்கள் வழி, நடை போடுவோம், நாங்கள் நடை போடுவோம். ஒன்றே குலமென்று பாடுவோம், பாடுவோம்.
ஒருவனே தெய்வம் என்று போற்றுவோம்.
ஒருவனே தெய்வம் என்று போற்றுவோம்.
அருமை அருமை அருமை, அருமையா பாடுனீங்க, அருமையா பாடுனீங்க.
நல்லா பாடுனீங்கம்மா, நல்லா பாடுனீங்க. அசோசியேஷன் மெம்பர்ஸ் அனைவரும் இந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப வாழ்த்துக்களை சொல்லுங்க. இவ்வளவு அருமையா நம்ம ஊர்லயே ஆட்கள் இருக்கு, நம்ம தெருவுலயே ஆட்கள் இருக்குங்கிறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. குழந்தைங்களுடைய திறமையை வளர்க்க பாருங்க பெற்றோர்களை. அருமையா பாடிருக்கீங்க.
எவ்வளவு அழகா பாடுதுங்க பாரு. பிள்ளைகள அது பிள்ளைகள பிள்ளைகள பெத்து போட்டுருக்கு. ஏடி ஒரு பாட்டு பாடிட்டு இல்ல போய் ஆடவாது செய்தி. போமா பேசாம இருமா. ஒரு பிள்ளைல துணி மாத்திட்டு வரல, நீ தான் அங்க பெரிய இது நடக்குதுன்னு துணி எல்லாம் மாத்த சொல்லி இங்க சேலை கட்டிட்டு உட்காரவும் தெரிய மாட்டேங்குது. மகேஷ், இங்க பாருல, பிளவர் பொளிச்சு மாத்துறா. நம்மள பாடுவோம் வா. போட்டி வேற வேலையும் சொல்லி இல்ல.
குழந்தைங்க எல்லாரும் நல்லா பாடிருக்காங்க. பெரியவங்க யாராவது ஒரு பாட்டு பாடுறதுக்கு மேடைக்கு வாங்க. பெரியவங்க
பெரியவங்க யாருனாலும் வாங்க, எல்லாம் உங்க திறமையை வெளிப்படுத்துறதுக்கு தான் இந்த பங்கனே. மேல வாங்க, யாராவது வந்து பாடுங்க.
எடி பட்டடாடி நம்ம போவாட்டி. யாச்சி நான் போறேன். என்ன டான்ஸ் எப்ப வைப்பியா? டான்ஸ் ஆடுறதுக்கு ரெடியா இருக்கும். ஏச்சி நீங்க போங்க. என்ன என்ன ஆச்சி வராத? ஆச்சி ஆச்சி.
எல்லாம் கிளவி மார்வெல்லாம் பாடலாமா?
யாரு வேணாலும் பாடலாம், யாரு வேணாலும் பாடலாம். அதிகமா பாடுறவங்களுக்கு பரிசு, அதிகமா ஆடுறவங்களுக்கு பரிசு. எல்லாரும் வாங்க, பாடுங்க, ஆடுங்க. இன்னைக்கு ஃபுல்லா என்ஜாய்மெண்ட் தான் இருக்கும் நம்ம அசோசியேஷன்ல. வாங்க வாங்க, அடுத்து ஒரு சூப்பரான டான்ஸ் இருக்குவே.
எப்படி பத்து நாள் வாட்டி
போங்க ஆச்சி, நான் வரல. போங்க ஆச்சி. ஏச்சி நான் வரட்டுமா?
வாட்டி நீ பாடி விட மாட்டடி. பத்து நாள் வாட்டி எப்படி வாட்டி ஒரே ஒரு பாட்டு பாட்டு வந்து பேசி தருவாங்களா மட்டி.
லே மகேஷ், நம்ம ரெண்டு பேரும் ஒரு பாட்டு பாட போமால. நிறைய போட்டியில சேர்ந்தா பிரைஸ் தருவாவியல. ஃப்ளவர் வாங்கிட்டு போயிருவால. நம்ம போவோமால. ஏடி போட்டி இவன தர மாட்டானோட்டி. உட்காரதுக்கு சேரே போடல, பிரைஸ் எங்க தருவான்? தர மாட்டானோட்டி. லே லே ப்ளீஸ்ல, பெரியவங்க பாடி முடிச்சப்ப நம்மள கூப்பிடவ. லே லே போவோம்ல ப்ளீஸ்ல.
பத்ராளி, எடே காது கேட்காத மாதிரி கிடப்பா. எடி நீ போட்டிக்கிட்டு எதுக்கும் போக கூடாது, பேசாம பொத்திக்கிட்டு இருங்களேன்.
ஆச்சி எனக்கு வெக்கமா இருக்காச்சு. இந்த போட்டா கிட்டலாம் பிடிப்பானோ எனக்கு. கொஞ்சம் பாருங்க, எனக்கு வரலாச்சி.
ஏ பேரி எடுப்பால வாய மட்டும் ஒரு பாட்டு பாட முடியும். ஆச்சு ஒரு ஆசைக்கு பாட முடியும். நான் எங்க வயசுக்கு வர விட்டு இவனை அப்படி போட்டி வைப்பானோ நான் கேருவேன் வாட்டி.
சரி வாரேன். எம்மா சும்மா இருமா, உனக்கு என்னத்துக்கு அந்த போட்டியெல்லாம்? ஏன் உனக்கு? ஏச்சி வாங்க போவோம் நம்ம.
பத்ரலிக்கா, யாச்சி அழகா பாடிட்டு வாங்க.
எடி எல்லாரும் கை தட்டணும்னா. பாத்திமாக்கா, பாத்திமாக்கா. என்ன கீதா? ஏக்கா நம்ம வேணா டான்ஸ் ஆடுவோமாக்கா? இல்ல கீதா, அந்த பரதாவை போட்டுட்டு ஆடலாம் கூடாது, ஆடவும் முடியாதுடி. நான் வேணா பாட்டு பாடறதுக்கு வரேன்னா. சரிக்கா.
சொன்னா கேட்கால பாரு, அடங்காம போய் பாட்டு போய் கேவலப்படலான்னு போறா பாரு.
ஏ பத்ராளி அக்கா
நல்லா பாடுங்க, ஆல் the best.
எப்படி ஆச்சுக்கு பிடிச்ச பாட்டை பாடு.
எந்த பாட்டு பிடிச்ச பாட்டு எது ஆச்சி?
பாடுங்க. Ready, one two three start.
ராஜே உனக்கு என்ன பத்தி பாடுறா?
என்ன பாட்டு? பாவே என்ன? ஐயோ ஐயோ தெரியாம மாத்திட்டே ஆச்சி, மாத்திட்டே. All the best.
ஏடே பியாத்த பத்ராளி, கேவலப்படுத்துறதுக்கா மேடையில போய் நிக்க? ஒழுங்கா பாடு, இல்ல கீழே இறங்கி வாட்டி.
எடி ஜிரிக்காதியோ பாட போறோம் பத்து நாள். ஓரொன்னு ஒன்னு ஈரொன்னு ரெண்டு புரிஞ்சுக்கடா. அந்த பாட்டு பாடு சரியா?
சரி ஆச்சி, சரி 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 சரி.
ஒன் டூ த்ரீ பாடு. ஓரொன்னு ஒன்னு ஈரொன்னு ரெண்டு புரிஞ்சுக்கடா என்னோட ஃப்ரெண்டு.
ஒன்னு ஒன்னு ஈரொன்னு ரெண்டு புரிஞ்சுக்கடா என்னோட ஃப்ரெண்டு. கண்ணு ஒண்ணு ரெண்டு, காது ஒண்ணு ரெண்டு, சைக்கிளுக்கு சக்கரமும் ரெண்டு.
கண்ணு ஒன்னு ரெண்டு காது கூட ரெண்டு சைக்கிளுக்கு சக்கரமும் ரெண்டு.
நன்றி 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 நன்றி. கண்ணுக்கு அருமையா இப்பொழுது டான்ஸ் ஆட வர்றாங்க நம்ம வீட்டு குழந்தைங்க. மைக்க தங்கம்மா, மைக்க.
பாடி முடிக்க புடிங்கலம் பாட முன்னாடி மைக்கட்டாங்கன்னு கேட்டா பாடாண்டாமா? இவ்வளவு தானே ரெண்டு வரி பாடல் காணும். மரியாதைக்கு பரிசு தந்துரு.
எல்லாருக்கும் டைம் கொடுக்கணும்ல பாட்டி. இவ டான்ஸ் ஆடுறதுக்கு பிள்ளைகள் ரெடியாகி நிக்குது. தாங்க தாங்க.
இது ஒரு பாட்டு போட்டி. இதுக்கு எதுக்கு தேவையில்லாம வந்து பாட? தப்பா வேற பாடி தொலைஞ்சிட்டு கீழே போட எல்லாரும் ஒரு மாதிரி சிரிப்பாளுவல.
நாட்டிய நடனம், பாட்டியின் படலம். எல்லாரும் பாட்டிக்கும் பத்ராளிக்காக்கும் கிளாப் பண்ணுங்க.
இந்த ஒண்ணும் தான் ஓட்ட. கை பாட்டை மட்டும் நல்லா கேட்கல, கைய தட்டுங்க, வலிக்குது இவளுக்கு. தப்பு தப்பா பாடுது, கைய வரைய தட்டணும்.
ஏக்கா என்னக்கா பாட்டு பண்ணி அசிங்கமாட்டு இருந்தது.
வாயை குடிச்சு போட மட்டும் வந்து பாடு பொம்மை ஆடையில பண்ணிட்டு உட்கார்ந்து இருந்துக்கிட்டு வாய்க்குள்ளேயே பேசுவா.
கஷ்டமா இருந்து விட்டி. சரியாச்சு, உட்காருங்க.
என்னம்மா ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு ஆட போறீங்களா? சூப்பர் சூப்பர், ஆடலாமா?
இருங்க இருங்க, ஒரு பிள்ளை வரணும். பரவாயில்லையே, ஒண்ணு போல உடுப்பெல்லாம் போட்டிருக்காளுவல.
ஆமா பாருங்க.
ஆடுங்க சீக்கிரம் ஆடுங்க டீ, எப்படி ஆடுதியன்னு பாப்போம். உடுப்பெல்லாம் ஒண்ணு போல கட்டி இருக்காளுவா. நம்மளும் அழகா போயிருக்கலாமா?
நீ ஏமா ஆட போற? வா வா வா, அந்த பிள்ளைக்கு தான் அதிக டெடிகேஷன். ஆடுமா?
மகேஷ் இங்க பாருல, அந்த ஃப்ளவர் மட்டும் ஆட போறா. இல்லாட்டி அவளுக்கு தெரியும் அவ ஆடுதான். வேலைய பாரு. அவ மட்டும் பாட்டுக்கு டான்ஸுக்குன்னு பிரைஸ் வாங்குவா, நான் மட்டும் கை தட்டுவேன். நம்மளும் ஒரு பாட்டுக்கு ஆடுவோம்ல. இது முடிய கட்டி கூப்பிட்டா போய் ஆடுவோம், சும்மா இருட்டி.
ஆடுங்க.
ഒരിടത്തൊരു പതി പത്നിയെ തൊഴിച്ചു, സ്വന്തം ഭാര്യയെ തൊഴിച്ചു. തൊഴികൊണ്ട പത്നി പതിയെ ശപിച്ചു, ഹൃദയം പൊട്ടി മരിച്ചു, ഊ ഹൃദയം പൊട്ടി മരിച്ചു.
ஆடுங்க.
തൊഴികൊണ്ട പത്നി പതിയെ ശപിച്ചു, ഹൃദയം പൊട്ടി മരിച്ചു, ഊ ഹൃദയം പൊട്ടി മരിച്ചു, പൊട്ടി മരിച്ചു.
அருமை அருமை அருமை, ரொம்ப ரொம்ப அழகா பண்ணீங்க. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க, அமைதியா இருக்கீங்க, ரொம்ப அருமையா பண்ணீங்க.
ஆடுங்க.
ஏட்டி உன் மவளை இப்ப ஆட சொல்லிட்டி ஏதோ குடம் குச்சி போனியும் தருவாவ. பிள்ளைன்னா அது பிள்ளைகள் இதோட இருக்கும், ஒரு பாட்டுக்காவது பாட போவா. ஏட்டி பத்திராளி மவளுக்கு சொல்லி போட்டு விட்டி.
அசோசியேஷன் மீட்டிங்கை அமோகமாக மாற்றி ஆட்டமாடிய அனைவருக்கும் நன்றி. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது மட்டும் இல்ல, அடுத்து கப்பல் சாங் உண்டு, கப்பல் டான்ஸ் உண்டு, அதுக்கப்புறமா கப்பிள்ஸ் போட்டி, பொம்பளைங்களுக்கான போட்டி, ஆம்பளைங்களுக்கான போட்டி, வடி இழுத்தல், அப்படி இப்படின்னு அசோசியேஷனே அலற போகுது. எல்லாரும் டீ பிரேக் எடுத்துட்டு வாங்க. அடுத்து கப்பலா டான்ஸ் ஆடக்கூடியவங்க பிராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் ஆடக்கூடியவங்களுக்கு நிறைய பரிசு இருக்குது. எல்லாரும் போங்க, டீ பிரேக். அந்த பக்கம் டீ எல்லாம் இருக்கு, எடுத்து குடிச்சுக்கிடுங்க.
பத்திராளி வா, டீயா குடிச்சிட்டு வருவான்.
டீ வடையெல்லாம் தாரானுவோ, அசோசியே மீட்டிங் வேற சொல்லுகானுவோ, என்னத்த பணத்தை கூட்டி வைக்க போறானோன்னு அவனுக்கு தெரியும். பிள்ளைகளை எல்லாரும் எந்த டீ குடிச்சிட்டு சீக்கிரம் வாங்க. வீட்டுக்குள்ளேயே கலந்து கலந்து நேரம் போக மாட்டேங்குது, பொழுதுபோக்காது இருக்கு. வாங்க வாங்க.
இது அடுத்த பாட்டுக்கு ஆடிட்டி சேலையெல்லாம் கட்டிக்கிட்டு இந்த பாட்டுக்காடு மல்லிகை பூவே மல்லிகை பூவே பார்ப்பாயா. இது அழகு போல அம்மா தலையில இருக்க பூவை வேணா எடுத்து வச்சுட்டு ஆடிட்டி நல்லா இருக்கு மிட்டி. அப்பாட்ட அடி வாங்க சொல்லுவியோ? மல்லிகை பூ பாட்டுக்காரன்மா போமா, வந்துட்டு போய் காப்பியை குடிப்பா. ரொம்ப மினுக்கும் அழுவா. வந்து பாரு, நானும் உங்க அப்பனும் தேடி நினைச்சுக்கிட்டு ஸ்டேஜ்ல நின்னு டான்ஸ் ஆடுவோம், பாட்டெல்லாம் பாடுவோம். அதுக்கப்புறம் நீங்களே வந்து ஆடுவிய. அப்பா தானே வரும் வரும், போ போ போய் காப்பியை குடி.
என்ன எல்லாரும் அப்படியே இருக்கீங்க? பத்து நிமிஷத்துல வந்து உட்காருன்னு அடுத்து ஆரம்பிக்கும்.